ஹாய் வணக்கம், நான் சுபா. இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னு சொன்னால் ஒரு ஒரு இருபது நிமிஷம் ஓட்டம் வரும் நினைக்கிறேன். அந்த ஒரு இடத்துக்கு வந்து ஒரு இடம் அழகாக இருக்குது, அதான் அந்த இடத்துக்கு வந்திருக்கேன். நான் நடந்து ஒரு தரம் வந்தேன் நான். அப்போ எனக்கு பார்க்க இது நல்லா இருந்துச்சு, அதனால தான் நான் இங்கே வந்திருக்கேன். இந்த இடத்துல நிறைய பூவெல்லாம் இருக்குது, பாப்பா பண்ணுறேன் இன்றைக்கி பாருங்க, ரொம்ப அழகாக இருக்கேன் அந்த பூவெல்லாம். இங்கே இதே ஒரு சாதி மொட்டு மாதிரி மொட்டு தான், நான் இன்னும் விரியலை, என்ன பூ வந்து இல்லை, பருப்பு விரியலை. ஆ அப்படி தான் நிற்கிது பருப்பு மாதிரி. இங்கே ரோஸை பாருங்க, விதம் விதமான கலர் ரோஸ், நல்ல ரோஸ் கலர். அங்கால வந்து ரத்த சிவப்பு, எனக்கு பிடிச்ச கலர். இந்த நாவல் இருக்குது, மஞ்சள், எப்படி இருக்கேன்னு சொல்லுங்க. இதை வந்து ப பறிச்சுட்டு போகத்தானே எனக்கு விருப்பம். ஆனால் வீட்டுக்காரர்கள் பேசுவாங்கன்னு தெரியல. நல்ல சிவப்பு, அதனால் அங்கால ஆக்கள் வரணும், பின்னுக்கு நடந்து வரணும். இங்கால ஒரு ஒரு கால்வாய் இருக்குது, அங்கால அந்த ஒரு பாலம் ஒன்று இருக்குது. அது வந்து ஆட்டோமேட்டிக்காக திறப்படுறது. நான் காட்டுறேன் வாங்க, என்ன மாதிரின்னா அழகாக இருக்கும், அதில் நின்று பார்க்கலாம் ஆட்டோமேட்டிக்காக திறக்கிறது. மற்றது பாருங்க, இது எவ்வளோ அழகாக இருக்கு. இந்த இடம் இந்த ஒரு துண்டுக்குள்ள ஒரு ஒரு முக்கோண வடிவத்தில் விட்டுருக்கணும் பாருங்க. இதில் கொஞ்சம் மரங்களை விட்டு அங்கால வந்து ஒரு கால்வாய் இருக்குது. அந்த கால் கால்வாய்க்கு பக்கத்தில் ஒரு பாலம் மண்டிக்குது. போட் அந்த கப்பல்கள் வரும்போது ஆட்டோமேட்டிக்காகவே அது திறப்படும் அந்த பாலம். நல்லா இருக்கும் பார்க்கறது. எனக்கே அதிசயமாக இருக்குது. இங்கே ரோட்டை ரோட்டு வந்து அப்படியே கிளம்பு தன்னக்குள்ள எப்படி இருக்கும், நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த அதுலேக்க கால்வாயை உங்களுக்கு காட்டுறேன்னு பாருங்க. ஆனால் இதில் தெரியல, அந்த பக்கம் தான் இருக்குது அந்த கால்வாய். மற்றது வந்து பார்த்தீங்கன்னா அங்கால இன்னும் நல்ல இடம் இருக்குது, அழகான இடங்கள். இதுதான் அந்த ரோட்டு வந்து நிற்கிறேன்னா அந்த பாலம். யா பாருங்க, இதுவும் ஒரு முக்கோண வடிவத்தில் விட்டுட்டு எதுக்காக விட்டுருக்காங்கன்னா சும்மா அந்த இடங்களை விட்டு அந்த மரங்களை கொஞ்சம் சின்ன சின்ன பூ மரங்களை வச்சுக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்ட போகிறது என்னன்னு சொல்கிறேன்னா அந்த பாலம். பாலம் என்று சொல்கிறேன்னா ரோட்டு. அந்த ரோட்டு அழகா அப்படியே ஆட்டோமேட்டிக்காக கிளம்பி வரும். எனக்கு ஆச்சரியமா இருக்கு. இது ஒரு சாதி இந்த என்ன மரம் என்று சொல்றேன்னு சொல்றது, கற்பூரவள்ளி இந்த இலை மாதிரி தான் இருக்கு. ஆனால் கற்பூரவள்ளி இல்லை, குட்டி குட்டியா இருக்கு. ஆனால் பார்க்க கற்பூரவள்ளி மாதிரி இருக்கு. இதுதான் இதுதான் அந்த சைட்டால போகும். பார்த்தீங்க இந்த இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ரோட்டு போகுது. இந்த ரோட்டில் வாகனங்கள் போய் கொண்டிருக்குது. கீழே நான் மேலே தான் நிற்கிறேன், மேலே நிற்கிறேன். அடுத்தது வந்து இது ஒரு ஓட்டமே ஒரு தண்ணி, கீழே வந்து இந்த கால்வாய்.
இங்க பாருங்க, இந்த கால்வாய், இது கால்வாய் என்று சொல்ல இயலாது, ஒரு ஆறு மாதிரி. அந்த பெரிய இதுக்குள்ள வந்து கப்பல், போட்டு எல்லாமே போகும். ஆனால் நானும் இதில் போயிருக்கேன் போட்டில். ஆனால் அது வேறு பக்கத்தால். ஆனால் அழகா இருக்கும் பார்க்குறதுக்கு, ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். இந்த அந்த போய் கொண்டிருக்கிறாங்க ஆக்கள் பார்த்தீங்களா? நிறைய ஆக்கள் போய்க்கொண்டா தண்ணியில் குளிக்கணும் போல இருக்கு, அவ்வளோ இருக்கு. உங்களுக்கு ஒரு உங்களுக்கு கொடுத்து வச்சிருந்தா அந்த ரோட்டு பாலம் திறக்கிறதை நான் உங்களுக்கு காட்டுவேன். இன்னும் பாலம் திறக்க இல்லை, கப்பல் வந்தால் தான் திறப்பேன். இப்போ திறக்க இல்லை, இன்னொரு நாளைக்கு நான் உங்களுக்கு எடுத்து போடுறேன். நான் இப்போ சைக்கிள் பாதையால் வந்து கொண்டிருக்கிறேன். ஆக்கள் போய் கொண்டிருக்கிறேன். பார்த்தீங்களா எவ்வளோ அழகா இருக்கு இந்த இடத்துல. நல்ல காற்று. இன்றைக்கு கொஞ்சம் வெதர் மப்பா தான் இருக்குது, இருந்தாலும் நல்லா இருக்குது. இந்த காற்று அடிக்கிறபடியா நல்ல இதமா இருக்குது, சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. இங்க பாருங்க, பின்னாலே எனக்கு பின்னாலே நிறைய மரங்கள், காடுகள், சுமையா இருக்குது. நல்லா என்ஜாய் பண்ணலாம். இங்கே அந்த இடத்த பார்த்தீங்கன்னா இன்னும் அழகா இருக்கும் பார்க்கறதுக்கு, கண் கொள்ளா காட்சி. வாங்க நாங்க அந்த இடத்தையும் காட்டுறோம். இப்படியே நடந்து போயிட்டோம். ஒரு அப்பா குஞ்சு பண்ணிக்க ஏன் நான் இந்த வழியா இந்த வழியால தான் வந்தேன். நாங்க நான் நடந்து வந்தது இதுக்குள்ள. இன்னும் ஒரு நாளைக்கு இந்த இடத்துல இருந்து சாப்பாடெல்லாம் சமைச்சு கொண்டு வந்து இந்த இடத்துல இருந்து சாப்பிடணும், நல்லா இருக்கும். நாங்க வந்து ஒரு ஒரு கிராமத்துல போய் நின்று தோட்டத்துக்குள்ள தோட்டங்கள்ல வயல் பக்கமெல்லாம் போயிருந்து சமைச்சு சாப்பிடுமே, அந்த ஃபீலிங் வரும். உங்களுக்கும் அப்படி வருமெண்டா நீங்கள் வந்து சமைச்சு சாப்பிட வேண்டியது. அங்கே பாருங்க, இடத்தை பாருங்க எப்படி கண்டு, ஆ எப்படி கண்டு பாருங்க. இந்த பெரிய ம மரங்கள் பார்க்க பெரிய சோலை அரிக்குது. இடத்துல நல்ல காத்தும் நல்ல இணலும் அந்த மாதிரி பார்க்கறதுக்கு சுமையா இருக்குது. இதை விட்டுட்டு எனக்கு வீட்டை போக மனசே வர மாட்டேன்னுது. ரொம்ப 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 அழகா இருக்குது, இவ்வளோ அழகா இருக்குது பாருங்களேன். ஒரு இதுக்குள்ளால ஒரு ரோட்டு போகுது. அந்த ரோட்டுக்குள்ள ரெண்டு லைன்லேயும் வந்து மரம். அந்த மரத்தை பார்த்தீங்கன்னா கண்கொள்ளா காட்சி, உண்மையில சுமையா இருக்குது. ஒரு ஐயா பார்த்து கொண்டு நிற்கிறார், என்னடா ஆவல் செய்கிறாள். இந்த பக்கம் பாருங்க கால்வாய். இந்த கால்வாய்க்குள்ள ஆஹ் அந்த புல்லுகள், புல்லு வந்து அப்படியே மறைச்சி ஒரு நடு ஒரு ஓடை மாதிரி விட்டுருக்கு. அதனால என்ன பாதுகாப்பு தானே, புள்ளி எல்லாரும் தெரியாம கொண்டு விழுந்தாலும் அதுக்காக இந்த புல்லு வெட்டாம இருக்கிறாங்க. அது அப்படி என்ன மாதிரி ஆக்கெல்லாம் கொண்டு விழுந்தா என்ன செய்யறது, காப்பாத்துறது ஒரு தரம் இல்லை. இங்கே இந்த மரத்தை பாருங்க எப்படி இந்த மரத்துக்குள்ள இந்த மரம் இந்த மரம் சுத்த வர இருக்குது. இதுக்கு நடுவுல ஒரு வீடு கட்டியிருந்தா எப்படி இருக்கும்? இரவுல படுக்க நித்திரைய வர தூக்கமே வராது, அவ்வளவு பயமா இருக்கும். இரவா என்ன பகல்ல பிரச்சனை இல்லை.
எப்படி இருக்கி நீங்களும் பாருங்கோ, உங்களுக்கும் செமையா இருக்கு. இது வந்து இப்போ சம்மர் காலத்துல தான் இப்படி இருக்குது. இதே என்ன விண்டர் காலத்துல பார்த்தீங்கன்னா ஒரு இலை மரத்துல தெரியாது, எல்லாம் தடி மட்டும்தான் நிற்கும். மரமே தனியாக அம்மனமாக நிற்கும். பாருங்க சுத்த ஒரு பெருசாக இங்கால வீடு இல்லை. இது வந்து ஒரு ரோட்டு மாதிரி போய் கொண்டீங்க. அந்த சைட்டு தான் வீடுகள், இந்த சைட்டு மரங்கள். இதுலேயே இடையில மரங்கள் இது. ஆஹ் இங்க பாருங்க, உள்ளுக்குள்ளால ஒரு போட்டு வருது. அது அங்க அந்த சை அந்த பக்கத்தால வந்து கொண்டு எனக்கு பின்புறமா வந்து கொண்டிருக்குது. முன்னுக்கு வர பாரு பாருங்க, உங்களுக்கு வழியா தெரியும். ஆஹ் இந்த பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இன்றைக்கு நல்ல வெதரு. இங்கே உள்ளாக்களுக்கு இது உண்மையிலேயே பெரிய விஷயம். சந்தோஷமா இருக்கு இந்த வெதரை பார்க்கும் பொழுது. ஏன்னா நாங்கள் ஸ்ரீலங்காலெல்லாம் இருந்து நல்லா அனுபவிச்சோம் நாங்கள் எல்லாம் வெயிலுக்குள்ளே எல்லாம். இங்கே குளிர கண்டதான் எங்களுக்கு கொஞ்சம் இதாக இருக்கு. ம் அதனால இன்றைக்கு நல்லா இருக்குது. இந்த வெதரை நாங்கள் மிஸ் பண்ணக்கூடாது. அதனால வெளியே எந்தெந்த இடம் இருக்குதோ அந்தந்த இடமெல்லாம் நாங்கள் சுற்றி பார்க்கணும், பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு வடிவா வரணும். அடுத்தது இங்கே டிராக்டர் போகுது. அடுத்தது இந்த போட்டு இந்த வருது பாருங்கோ, இந்த வருது போட்டு. இனி நேலான்ஸில் வந்து யாருமே அந்த வெயில் கூடிச்சேன்னு சொன்னால் ஒரு தரம் வீட்டில் இருக்க மாட்டாங்க, எல்லாரும் தண்ணிக்குள்ளான் திரியணும். தண்ணிக்குள்ளே இப்படியான மரங்கள், இடையில இந்த பாவிக்கு போடுறது, எல்லா அரைக்கு அரைவாசி பேர், பீச்சில் அரைவாசி பேர், இப்படியான மரங்கள், போட்டுகள் எல்லாருமே செம்மையா இருக்கும் பார்க்கறது. பாவிக்கு புகை புகையா தான் இருக்கும், புகை மண்டலமாக தான் இருக்கும். அப்படியும் நல்லா இருக்கும் பார்க்கறது. அதான் இங்க ஒரு இது. இதுல வந்து வரைபடம் போட்டிருக்காங்க. இது இது என்னன்னு சொன்னா இது ஒரு காடு. இந்த காட்டுக்குள்ள எப்படி இதுக்குள்ள வந்து என்னென்ன பறவைகள் இந்த காட்டுல தங்குதுன்னு சொல்லி, பட்டர்ஃப்ளை என்ன, மற்றது வாத்து, கொக்கு, இப்படி அந்த தண்ணியில இருக்கிறது, மரத்துல இருக்கிறது, பறக்கிறது, அந்த தவளை, ஆஹ் இப்படி நிறைய பறவைகள், பூக்கள் இதுக்குள்ள இருக்காண்டு. இதுல இந்த மெப்பில் போட்டிருக்காங்க. நாய் நாயெல்லாம் கொண்டு போகலாம். பார்த்தீங்கன்னா காடாக தான் இருக்குது, பயமாக தான் இருக்குது பார்க்கறதுக்கு. ஆனால் சனங்கள் இந்த பொந்துக்குள்ளாலவே அந்த பொந்துக்குள்ளால வார மாதிரி தான் இருக்குது.
என்னன்னு எனக்கு தெரியல. நானுண்டா தனியே இந்த வழியால போகவே மாட்டேன். எனக்கு பயமா கிடக்குது பார்க்கறதுக்கு. அப்படி இருக்கு இந்த இதுக்குள்ள அவ்வளோ இதா இருக்கு. நான் பார்க்குறேன் அந்த இடத்துல நிற்கிறேன், அதுக்குள்ளால இருந்து கொஞ்சம் பேர் வராங்க திரும்ப. நாளைக்கே இது வந்து ஒரு சுற்றுலா இது மாதிரி பார்க்கறதுக்கு யாரும் வந்து இருந்து இப்படி இந்த பிள்ளைகள் விளையாடுற இருந்து இதுல சைக்கிள் எல்லாம் இருக்குது. வந்திருக்கு நம்ம ஆட்கள் சுத்தி பார்க்கணும். அப்படித்தான் வச்சுக்கேன் ஒரு கண்காட்சி மாதிரி. இங்கே இந்த இடத்த பாருங்க, இதுல ஓரளவு இருக்கலாம். உள்ள போய் நிக்கலாம். உள்ள நான் போகலை, எப்படி இருக்குமென்று தெரியாது உள்ளுக்கு. ஆனால் இன்னொரு நாளை பார்ப்போம், உள்ள உள்ள போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு. அது வந்து நல்ல இன்றைய கொஞ்சம் மப்பா கிடக்கிற வழியா உள்ள இருட்டா இருக்குது. கொஞ்சம் நல்ல வெயில் காலத்தில் வெயில் நேரம் வந்து பார்க்க கொஞ்சம் வெளிச்சமா இருக்கும். உள்ள போய் சுத்தி பார்க்கலாம். நான் நினைச்சேன் நான் முதல்ல இருக்கா. ஓ இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரெயின் பாரு, இது பாருங்க, உங்களுக்கு ரெயினை காட்டுறோம். இந்த பாலம் திறவட போகுது. இல்லை பாலம் திறவடல, ரெயின் போக போகுது. ட்ரெயின் கேட்பீங்க என்ன, எனக்கு என்ன ரெயின் தெரியாதோண்டு, எனக்கு என்ன ரெயின் தெரியாதோண்டு கேட்பீங்க. நான் என்ன நான் எனக்கு தெரிஞ்சது தான் சொல்கிறேன். இங்கே வாங்க, நான் இங்கே வந்ததுக்கு ரெயின்லேயே போகலை. ஆனால் ரெயினை பார்க்க போகிறேன். இந்த மணி அடிக்கிறாங்க, இங்கே சிக்னல் விழுது. எல்லாரும் நிற்கணும் அதில் வெயிட் பண்ணிக்கொண்டு. ட்ரெயின் போன அப்புறம் தான் திற வரும். கிட்ட போய் நிற்போம், ட்ரெயினையாவது கிட்ட போய் நின்று பார்ப்போம். அந்த பள்ளிக்கூடத்தில் மணி அடிக்கிற மாதிரி, இந்த இது அடிக்கிற மாதிரி எங்களுக்கு அங்கால போயிடாது. என்ன காரணம் இதான் ட்ரெயின் ட்ரெயின் பார் வழியா வந்து போன பிறகுதான் நாங்கள் போகலாம் அந்த வழியா. கொஞ்சம் ஆ ஆமாம் சத்தத்து எந்த கடவுள் என்ன சத்தம், என்ன சத்தம் அம்மா அது பயம் திரவிடு. ஓகே நாங்கள் போவோம் அதான். ஸோ ஆ அம்மா நாய் வருது கடவுள் கடிச்சிருவோன்றது பயம். இங்கே நாயில பார்க்க எனக்கு பயமா கிடக்கு. அது குறி வச்சு என்ன தன் நோக்கி வருது, எனக்கு கடிக்கிற மாதிரி. அன்னைக்கு நானும் பயந்து விதேன். எனக்கு ஒன்று நாய் ஒன்று வந்து பாஞ்சு அந்த பிடிக்கலண்டா சட்டி என்ன பிச்சை எடுத்திருக்குமே.
ம் எந்த ஹாஸ்பிட்டலில் கிடந்து இப்போ ஐயா நாயை கண்டாலே பயம். நான் ஒன்றுக்கு ரெண்டு நாய் வளர்த்தேன் நான் தான். நான் இப்படி இல்லை. பார்த்தீங்களா பையனை பார்த்துருப்பீங்க எப்படி என்று. அப்படித்தான் எல்லாமே. இன்னும் ஒரே ஒரு இது அந்த போ கப்பல் போகிற இது பாலம் திறக்கிறது தான் நான் உங்களுக்கு காட்டல. அது இன்றைக்கு இல்லை, இப்போ தெரியலை. அதுக்கு ஒரு டைமை பிடிச்சி வரணும். அது எத்தனை மணிக்குன்ட்டு தெரியாது. பார்த்துட்டு உங்களுக்கு ஒரு நாளைக்கு போட்டு விடுவோம். பெரிய இடத்து ஆ நல்லா பறக்குது. என் சட்டை என் சுடியார் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அழகா இருக்குதா? எனக்கு இந்த கலர் பிடிச்சி கொண்டது. இதுதான் அந்த இடம். பாருங்க எப்படி நான் செய்து வச்சுக்க மாட்டேன். ம் பஸ் ஓகேங்க. நாங்கள் இன்றைக்கு எடுத்து இவ்வளோ எடுத்துட்டோம். இனி இன்னொரு வீடியோவில் ச சந்திப்போம். ஓகே, நன்றி, வணக்கம், பாய். இலையோட சேர்ந்து இன்னும் ஒரு பூ வந்துட்டு பாருங்களேன். இது பூ என்று சொல்றதா இலை என்று சொல்றதா? இது மிளமாய்த்தான் இருக்கு. இது வந்து ஒரு காய் பாருங்க, ஒரு குட்டி காய் உண்டு. இது பாருங்க. அப்ப இது என்ன சொல்றது? இது இதுதான் பூ வந்து நிற்கிறேன். என்னன்னு தெரியல எனக்கு. இந்த பார்க்க எல்லா ஏகத்துக்கு இந்த காய் தான் இருக்கு, பூவை காணையில். அழகா அந்த குளிருக்கு ஏத்தமான மரம் தான் இங்கே வைப்பாங்க. நம்ம இருக்கிற மாதிரி ஒரு இந்த இந்த இடத்துல ஒரு என்ன மரங்க நம்மட ஊர்லேண்டா பலா மரம், மாமரம், தென்னை மரம், இந்த என்ன எல்லா பழ வகை மரங்களும் இருக்கும். இங்கே அதில் ஒன்றுங்கள ஒரு மூலிகையும் காணல. பார்த்தா இந்த மரங்கள் தான் நிற்கும். சில நேரம் நான் நினைக்கிறேன் சில மரம் இந்த இந்த மரத்தை பார்த்தா என்ன மரத்தின் இந்த மரம் இல்லை, இன்னொரு மரம் இல்லை, இந்த அரச மரம் போல இருக்கும் பாருங்க. ஆனால் அது அரச இல்லை, அரச மரம் போல தான் இருக்கும். வித்தியாசங்கள் மரங்கள். ஆனால் இந்த நேரத்துல மரம் இந்த இடங்களை பார்க்கறது. ஏன்னா இங்கே பயம் இல்லை. காடு எவ்வளோ காடு இருந்தாலும் நாங்கள் தனியாக போயிட்டு வரலாம். எங்கட ஊர்ல தான் காடுண்டா போயிடலாம், மிருகங்கள் அது.